வணக்கம் நண்பர்களே. அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர், மிக முக்கிய நிர்வாகிகளில் ஒருவர் அன்வர் ராஜா, ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் இன்று அறிவாலயத்தில் அறிவாலயத்தில் இன்று திமுகவில் இணைய இருக்கிறார். அறிவாலயத்திற்கு வந்துவிட்டார், திமுகவில் இணைய இருக்கிறார். திமுகவில் அதிமுக மன்னிக்கணும், ஒரு முன்னாள் எம்பி, அதிமுகவினுடைய முன்னாள் எம்பி இணைவதன் மூலமாக திமுகவினுடைய உடைப்பு வேலைகள் ஆரம்பம். ஆக்ரோஷமான உடைப்பு வேலைன்னு கூட சொல்லலாம். இன்னும் பல இரண்டாம் கட்ட எம்பிக்களை எந்த வகையிலாவது உடைத்து பாஜகவினுடைய கூட்டணி பிடிக்கவில்லை என்று அதிருப்தியில் இருக்கக்கூடிய முன்னாள் எம்பிக்களை உடைத்து வெளியே கொண்டு வருவதுதான் திமுகவினுடைய திட்டம். இதில் முதல் பலி அன்வர் ராஜா. ஏதாவது ஒரு பிடிக்காத விஷயம் இருக்கும், எந்த ஒரு நிறுவனத்திலையுமே இருக்கும். ஒரு கம்பெனி ஆரம்பித்தா கூட ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆட்சியில் வந்து ஆட்சிக்கு எதிரான, அரசாங்கத்துக்கு எதிரான மனோபாவம் இது பொதுமக்கள்கிட்ட தான் இருக்கணும்னு இல்லை, ஆண்டு கொண்டிருக்கும் கட்சியில் கூட அந்த எதிர் மனோபாவம் இருக்கும். அவர்களை இழுப்பது தான் எதிர்களின் எதிர்கட்சிகளினுடைய வேலையாக இருக்கும். இப்போது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சேர்ந்து இழுத்து, ஏனென்றால் எதிர்கட்சிகள் எல்லாம் இணைந்து ம மெகா கூட்டணி அமைக்கிறது. இந்த கூட்டணி சரி டஃப்பாக இருக்கும் அப்படின்னு திமுக நினைக்கிது. அதனுடைய விளைவாக தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, அன்வர் ராஜாவை முதல்ல இழுத்துட்டாங்க. இப்போ அன்வர் ராஜாவை இழுப்பதன் மூலம் என்ன நடக்கும்? ஒரு கேள்வி வருது இல்லையா? அன்வர் ராஜா வரனால என்ன நடக்கும்? பெரும்பாலும் பிஜேபியை விரும்பாத இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்கள் எல்லோரும் பிஜேபி விரும்ப வெறுக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. பிஜேபி விரும்பாத பெரும்பான்மையான இஸ்லாமியர்களை அந்த வாக்குகளை குறிவைத்து அன்வர் ராஜா ராமநாதபுரத்திலிருந்து இழுக்கப்பட்டிருக்கிறார் என்றால் தென் தமிழகத்தை ஓரளவுக்கு வலு வலு சேர்க்கும், தேர்தலுக்காக வலு சேர்க்கும் ஒரு வேலையாகத்தான் பார்க்கப்படுகிறது. இன்று அறிவாலயத்தில் அறிவாலயத்தில் வந்து திமுகவில் இணையும் அன்வர் ராஜா தொடர்ந்து வாக்குகளை ஈர்ப்பாரா, அல்லது அவரும் வந்து பத்தோடு ஒன்று பதினொன்று அந்த இணைப்பு முயற்சியில் அவருடைய இணைப்பு முயற்சியில் சேர்ந்து அமைதியாக இருப்பாரா? காலம் பதில் சொல்லட்டும். தொடர்ந்து செய்திகளை பெறுவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.